கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய நன்மையினாலே அவர் உங்களை நிரப்புவார். உங்கள் குடும்பங்களை ஆண்டவர் இந்த நாட்களிலே மேன்மைப்படுத்துவாராக. திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே பரிசுத்தமானவரே ஐயா. பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே பரிசுத்தமானவரே ஐயா. உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதினால், உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதினால், கள்ளம் நீங்குதையா எனக்கு கள்ளம் நீங்குதையா. திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா. அன்பு தேவனே, உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபை நிழலில் நீர் எங்களை மூடி உம்முடைய பிரசன்னத்தினால ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளை தியானிப்பதற்கு யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். வாசித்த இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் கடவுளை நம்பி வாழக்கூடிய ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் எப்படி பலனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வது என்கிற காரியத்தை அழகாக ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் தான் திராட்சை செடி, பிதாவாகிய தேவன் திராட்சை தோட்டக்காரர். இப்போ ஆண்டவராகிய தேவன் நம்மளை எல்லாரும் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் பிதாவாகிய தேவன் அந்த திராட்சை செடியோடு இணைச்சி கொடிகளாக மாற்றார். அப்போ இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்து நமக்கு என்னதெல்லாம் வர வேண்டுமோ அத்தனையும் அவரோடு இணைக்கப்படும் போது நமக்கு கிடைக்கிறது. பாருங்க, ஒரு செடி இருக்கிறது, அந்த செடியில் ஒரு கொடியை கொண்டு போய் இணைத்து கட்டுவார்கள். கட்டும்போது அது அதிலிருந்து தொடர்ச்சியாக வளரும். இப்போ இயேசு கிறிஸ்துவாகிய செடியில் பிதாவாகிய தேவன் நம்மளை அப்படியே கட்டியிருக்கிறார். அப்படி அவரோடு கூட இணைச்சதுனால நம்ம எல்லாரும் எப்படி மாறணும்னு விரும்புகிறார்னா, கனி கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். இந்த பூமியில் நிறைய பேர் கெட்ட கனிகளை கொடுக்குறாங்க. நல்ல மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரங்கள் கெட்ட கனிகளை கொடுக்கும் என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுங்கிற அந்த கனி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், மத்தேயு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் என்பது அதற்கு மனம் திரும்புதல் என்று பேர், அதற்கு மதம் மாற்றம் என்று பேரல்ல. இன்னைக்கு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுகிறார்கள். யாருமே அப்படி செய்கிறது கிடையாது. மதம் மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு மனுஷன் மதம் மாறினதுனால பிரயோஜனமும் இல்லை. ஆனால் மனமாற்றம் தான் ஏற்படுகிறது. எப்படி அவனுக்குள்ள மனமாற்றம் ஏற்படுகிறது? அவன் மனம் மாறும்போது என்ன நடக்கும்? அவனுடைய வாழ்க்கையில் கனிகள் உண்டாகும். நல்ல கனிகள். கனிகள் என்று சொன்ன என்ன? நல்ல குணங்கள். அது மனமாற்றத்தினால ஏற்படுது. குடித்து வெறித்து துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த செடியில் இணைக்கப்படும் போது அவனுக்குள்ளே மனமாற்றம் ஏற்படுகிறது. மனமாற்றம் ஏற்பட்ட உடனே கனி கொடுக்கிறான். குடிக்கிறவன் குடியை நிறுத்துகிறான்.
கொலைபாதகன் அந்த கொலை செய்த பாவத்துக்காக வருந்தி மனம் திரும்பி அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கிறான். இன்னும் பலவிதமான அசுத்த பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் அதை விட்டு மனம் திரும்பி கனி கொடுக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். கிறிஸ்தவம் என்பது மதம் மாற்றம் அல்ல, அது மன மாற்றமாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை இங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நாளிலையும் கூட அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஒரு மனுஷன் மனம் மாறி அவன் கனி கொடுக்கும்போது அவனுக்கு ஒரு பலன் கிடைக்கிறது. அந்த கனிக்கு ஏற்ற ஒரு பலன் இருக்குது பார்த்தீங்களா? அது என்ன? ரோமர் 6:22 சொல்லுகிறது, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். அப்போ அந்த கனி கொடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆண்டவர் ஒரு நித்திய வாழ்வு வச்சிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி கனியே கிடையாது, கெட்ட கனி கொடுத்துட்ருக்குறீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் வேதனையாக இருக்கிறீங்க, தெருவில் உங்களால் ஒரே பிரச்சனை, நீங்கள் போகிற தொழில் ஸ்தாபனத்தில் உங்களால் பெரிய வேதனை, யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் அவங்கள்ட்ட எல்லாம் சமாதான கேடு, எல்லாரும் உங்களை வெறுக்கிறாங்க, உங்களால் நல்லவங்கள வாழ முடியலை, கெட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவாகிய செடியில் உங்களை இணைத்துக்கொள்ள அவர் அன்றைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, அவரிடத்திலிருந்து இருக்கிற அன்பு, அவர்கிட்ட இருக்கிற மன உருக்கம், அவர்கிட்ட இருக்கிற தாழ்மை, அவர்கிட்ட இருக்கிற எல்லா விதமான நற்குணங்களும் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். வசனம் சொல்லுகிறது நீதிமொழிகள் 11:30 நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம். அந்த தேவனுக்காக வாழக்கூடியவனுடைய வாழ்க்கை ஒரு ஜீவ விருட்சத்தை போல மாறிடும். உங்களுக்கு அப்படி மாற ஆசையா? நிறைய பேருக்கு பிரயோஜனமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? இந்த பூமியில் நீங்கள் நிறைய பேரால் புகழப்படணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், நானும் 4 பேருக்கு நன்மை செய்கிறவனாக இருக்கணும்னு விரும்புகிறீங்களா? ஆனால் முடியலையே அப்படின்னு வருந்துறீங்களா? இயேசு வண்டைக்கு வந்து பாருங்கள். அந்த வாழ்க்கையை இயேசு உங்களுக்கு இலவசமாய் தந்து ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நாளில் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு கனி உள்ள வாழ்க்கையாக பிள்ளைகளை மாற்று. கெட்ட கனி கொடுத்து கொண்டிருக்கிறேன், நல்ல கனி கொடுக்க விரும்புகிறேன் என்று ஏங்குகிறவர்களுக்கு ஆண்டவர் அதை கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.